கெட்டியக்கார மகாராஜாவுக்கு
கெட்டியக்கார கெட்டியக்கார மகாராஜா எந்த நாட்டுக்கு?
வலிக்குது.
நீர்வளம், நிலவளம், பார்வளம், படைவளம், குடிவளம், என்ன குடி?
நீர் வளம், நில வளம், ஆர் வளம், படை வளம், குடி வளம்.
என்ன குடி?
இந்த ஆராயா அப்பயா சொல்லிக்க நம்ம ஏரி வெள்ள பேசிக்கணும். ஏதோ பேச.
கொஞ்சம் சத்தம் போடாம இருக்கு. கத்தி கத்தி தொண்டெல்லாம் வலிக்குது. நீங்க நாலு பேர் சத்தம் போட்டா ஒரு ஆள் பேச கேட்க. குடி வளம் வந்தால் நீங்க குடிக்கிறது குடி வளம் தம்பி.
குடி வளம். அப்புறம்
இங்கே அமர்ந்திருக்காங்களா குடிமக்கள், அவர் வளமாக இருக்க வேண்டும்.
ஆமா ஆமா,
என்ன குடி மனம் கோணினால் அரச மனம் கோணுவார்.
ஆமாங்க. கோணுவார்.
அப்பாடி குடி வளம், படை வளம்,
படை வளம், ஆர் வளம், நீர் வளம்
நீர் வளம் சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு தசத்துக்கு சீரும் சிறப்பாகிய நாடு ஏற்கனவே இருந்த நாடு என்ன நாடு தெரியுமா?
தேசத்திற்கும் நாடு. என்ன நாடுங்க?
வீர மகேந்திரா கட்டான்
வீர மகேந்திரபுரி பட்டணம்.
என்னென்றால் வீர மகேந்திரா கட்டான் சூரபத்மன்
அம்மேர் படிக்கிற எங்கடி சாண்டி போறான் சோடிக்கிறதுக்கா?
சூரபத்மன், சிங்கமுகன், சிங்கமுகன், அஸ்வாமுகி,
அஸ்வாமுகி.
காசிபுரிக்க மாக என்பவருக்கு பிறந்தவர்கள் நான்கு புத்திரிகள்.
ஆமா ஆமா. எத்தனை பேர்?
நாலு பேர்.
நாலு பேர்.
மூன்றாம் ஆண் ஒரு பெண் என்றால் தெய்வலோகத்தை அளிக்க வேண்டும்.
ஆ ஒரு பெண் ஆ ஆமா.
அப்படி என்பதற்காக கடன் தவம் செய்தார் காசிபர்.
ஆ ஆமா.
அந்த காசிபர் தவத்தை கலைப்பதற்காக சுக்கிர பகவான் மாக என்பவரை அழைத்து காலகால மகளாகிய மாக அழைத்து என்ன விஞ்ஞான மந்திரத்தை உசார் செய்து கடன் தவம் செய்யும் காசிபர் தவத்தை கெடுத்துவார் அப்படி அனுப்ப அந்த மகளிர் ஓடி வந்து அவர் தவத்தை கெடுத்து அத்தீர் பன்னீர் விசலாம் பூசி வாசனை திரவியங்களை பூசி முன்னால் கொண்டு போய் மோகிக்க கண்விழித்து பார்த்த காசிபர் கூடி முதல் சாமத்தில் சூரபத்மன், இரண்டாவது சிங்கமுகனாக, மூன்றாவது சாமத்தில் கஜமுகன், நான்காவது சாமத்தில் அசுவாமுகி.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ செய்யும் கெடுத்து வா அனுப்ப ஆ ஓடி வந்து கெடுத்து பூசி ஆ மொய்க்க ஆ கூடி ஆ சூரபத்மன், சிங்கமுகன், ஆ கஜமுகன், ஆ அசோமுகி ஆ பிறந்து ஆ கோரி தவம் செய்து
ஒரு பெண் இப்படி பிறந்து சூரபத்மன் சிவனை கோரி தவம் செய்து அடி வைக்கும் இடமெல்லாம் எனக்கு சொந்தமாக வேண்டும் அப்படின்னு வரத்தை பெற்றார்.
சொந்தமாக வேண்டும் பெற்றார்.
வரத்தை பெற்ற சூரபத்மன் தென் சமுத்திரத்தில் வீர மகேந்திராபுரி உற்பணம் செய்து ஆட்சி புரி வரும்போது தேவரை பிடித்து அடி அடிந்து அடித்து அதாகுதம் செய்து தேவரை இம்சப்படுத்த இம்சை தாங்க முடியாமல் தேவரையா எங்க முறையிட்டார்?
ஆ ஆ செய்து ஆ அடித்து அதாவது செய்து விட்டார். ஆமா. ஆ ஆ எங்க ஆ
சிவனத்தை முறையிட்டார். சிவபெருமான் நெற்றிக்கண்ண திறந்து ஆறு தீபுகள் சரவண மொழியில் ஆறு முகமாகத்தான் ஆறு குழந்தையாக பிறக்க கார்த்திகை பிடினால் பால் உண்டு சக்தியினால் ஓர் உருவாகி அம்சமாக ஏறி என்ன வீர மகேந்திராபுரி சென்று சூரபத்மன் சிங்கமுகன் தாருகள் இப்பேற்பட்ட பாடுகள் எல்லாம் அழித்து மண்மேலாக்கிவிட்டான்.
திறந்து கிளம்பி ஆ ஆ திறக்க உண்டு ஆகி ஆ ஆ ஆ ஆ ஆ அழித்து ஆ
அந்த ஆண்டிமகன் மகன் எங்க வர்க்கத்தை சாரே.
ஆறுமுக கடவுள் முருகப்பெருமான் உங்க வர்க்கத்தை அழித்து விட்டார், கொன்று விட்டார்.
ஒரு கனிக்காக ஆசைப்பட்டு கொட்டை கட்டிட்டு போனேன்.
ஆ ஆண்டி பண்டாரம்.
கொட்டையா அவன் எங்க வர்க்கத்தை அழித்து நாசப்படுத்தினான்.
ஆ ஆ பயந்து
அவனுக்கு பயந்து அவன் கையில் இருக்கிற வேலைக்கு பயந்து எங்க சென்றான்?
பயந்து எங்க
அசகிரியே ஒருவனான், உதயகிரியே ஒருவனான், நானும் என் தமையனாகிய கண்டனான்
அஸ்தகிரி ஒருவர், உதயகிரி ஒருவர். ஆ ஆ கண்டன்
மறைந்து வந்தோர்.
கண்டன் கார்கோடியர். ஆ ஆ
தமையனாகிய கண்ணன் உதயகிரியா இருந்தார், நான் இங்க இருந்தேன்.
கண்டன் இருந்தார். அஷ்டகிரி ஆ ஆ உள்ள வர முடியாது.
அசகிரி எங்களை இருவரை மீறி ஒரு பழ உள்ள வர முடியும்? தேவ பசங்களை பழி வாங்க வேண்டும் அப்படி என்பதற்காக அசகிரியே வாசமாக இருக்கக்கூடிய என் வீரோ கார்கோடியாசுரன்,
பழி வாங்க வேண்டும். ஆ ஆ ஆ கார்கோடியா அசுரர் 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 அசுரர்.
கார்கோடியாசுரன்.
ஆமா, அண்ணா கண்டன்.
ஆமா, நேற்றைய தனத்திலே என் நமையன் யார் கண்டன் திக்குவிசம் செய்யும் போது தேவேந்திரன் ஒரு ஞானிக்கு ஆசைப்பட்டு ஏகமத்தியா அங்கே போன அந்த மடையன்
ஆ தமையர். ஆ கண்டன் செய்யும்போது தேவேந்திரன் ஆ ஆசைப்பட்டு போன மட்டையன்
தேவ அதிபதியா இந்திரப்பட்டவன்.
ஆ இந்திர பட்டம் பெற்றவர்.
அவன் என் அண்ணனை என் தமையன் கண்டனை நேற்றே கொண்டு கொண்டு விட்டான்.
ஆ ஆ அந்த தேவேந்திர உங்க அண்ணனே கொண்டுட்டான் அந்த அம்மாவன ஓலை. ஆ ஆ வாங்க வேண்டும்.
அப்பேற்பட்ட இந்திரனை பழிக்கு பழி பழி வாங்க வேண்டும், ஆண்டவன் அசைய வேண்டும்.
அடிக்க நீங்க அதான் செய்யணும். அதனால ஆ ஆ ஆ எப்படி இருக்கணும்?
அப்படி இருக்க நான் வருகிறேன் என்றால் எப்படி இருக்கிறேன் தெரியுமா?
ஆ
என் தமையனை கொண்டு விட்டார் இந்த இந்திரன்.
ஆமா. ஆ ஆ
இந்த செய்தி கிடைத்தவுடன் அப்பேற்பட்ட இந்திரனை பிடித்து நசைக்கு
ஆ பிடித்து நசுக்கி என் மகனை கசக்கி ஆ ஆ ஆமா.
உலகத்தில் நானே கடவுள் அப்படி வந்து கொடி நாட்ட வேண்டும்.
ஆ கொடி நாட்ட வேண்டும். அதுக்கு இப்ப நான் என்ன செய்யணும்?
ஒரு பயம் அவனா
நான் என்ன செய்யணும்? ஆ ஆ தள்ளாத.
கால பைய தள்ளாத, உற்ற செய்தியை மனைவியிடம் சொல்லாத.
ஆ சொல்லாத.
ஏன்
ஏங்க சொல்லுங்க எப்படி?
சொல்லணும்டா? கூட கொண்டு யாருக்கு போறோம் அவனு வீட்டை சொல்லணும்.
ஆமா சொல்லணும்.
என்ன சொன்னாதான் ஒரு நல்லது கெட்டது நம்ம சொன்னா ஆள் சொல்லி அனுப்புவாங்க.
ஆ வீட்டுல ஒரு நல்லதோ கெட்டதோ. ஆ ஏய் காலை பிடிச்சி நெல்லு தலை அதிகமாக அடிச்சு வச்சுருவானே.
அப்படி இருக்க என் மனைவி ஆகிய
ஆ ஆ ஆ கருதுராவதி.
கரந்தாவது அவள் கைதாம் பற்றி என்ன மனைவி கொடுப்பது வெற்றிலை.
ஆ ஆ ஆ இப்ப நான் கூட்டு வரணுமாங்க? ஆமா.
அந்த வெற்றிலையை வாங்கி கொண்டு போனால் எனக்கு வெற்றி கிடைக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் சீக்கிரம் சென்று கருதாய்.
என்னடா எல்லாம் தூங்க வச்சுக்கிறேன். ஏன்னா ஏன்னா பாசமர தோட்டமாகி பேசுங்கிளி கூட்டமாடி பேசுங்கிளி கூட்டமாடி கோபுரத்தில் வீடு கட்டும் மாட புறாவே கூடி விளையாட போறேன். கோபுரத்தில் வீடு கட்டும் மாட புறாவே கூடி விளையாட போறேன். தென்னை மர சோலையில போடு தென்னை விசுதாதி தென்னை மர சோலையில தென்பாண்டி சீமையில மாட புறாவே தேவவி மிதுதம்மா தோழி. தென்பாண்டி சீமையில மாட புறாவே தேவவி மிதுதம்மா தோழி. அத்தங்கிற ஓரத்தில அன்னித்தாயோ நேரத்தில அத்தங்கிற ஓரத்தில அன்னித்தாயோ நேரத்தில மாமன் வந்து காத்திருப்பார் மாட புறாவே. பார்த்து வரும் போதே மாமன் வந்து காத்திருப்பார் மாட புறாவே. பார்த்து வர போதே நீ போர் போர் பட்டணத்து சீமானா கப்பல் ஓட்ட போவானா? பட்டணத்து சீமானா கப்பல் ஓட்ட போவாரா? அவன் கப்பல் ஓட்ட போவாரா?
லேண்டர் வீடியோ.
வாங்கி வந்த சீல இது சிங்கப்பூர் சந்தையில மாட புறாவே. வாங்கி வந்த சீல இது மாசா தோசை மாதிரி.
ஆ.
ஆச்சு எங்க கொண்டு போய் நோடி கொண்டு போய் வச்சுட்டாங்களா?
அடி உனக்கர வரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னை விட்டு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். உனக்கர வரத்தில உனக்காக காத்திருந்தேன். உன்னை விட்டு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும்.
எங்கடி என்னடியாச்சு? அரசாங்கமா இது பஞ்சாங்கமா இது?
ஆ
எங்க கிடையாது. நோடு வழிமா நொணா மாத்துங்க வச்சுட்டாங்களா?
இல்ல சுடுகாட்டுல கொண்டு போய் வச்சுட்டாங்க.
பாராடி
எப்படியா முட்டை இங்கே தான் நிக்கிறான். அவன் மட்டும் மதர்த்த மதர் மாதிரி ஆடிட்டு உக்காந்துருக்கான்.
எப்படியா கேக்குறாண்டி அம்மா.
என்னை பார்த்தா தேவடியா மாதிரி தெரியுது. நான் தேவடியாலா போயிருந்தேன்னா
ஐயோ, பத்தின்னி பத்தின்னு பஞ்சாங்கத்துல இருந்தது.
ஆ பத்து பேர் போ.
நீ பல பேத்த போனு சாதகத்துல இருந்தது.
ஓ சத்தியமா இல்லை, நான் அந்த அந்த வேலைக்கு போகல. வாங்க ஐயா வணக்கம்.
வாங்கப்பா வணக்கம்.
பரவாயில்லப்பா வணக்கம். தனக்கழகு
பாலிகார மூடுல பாலிகார பறந்துடும்.
அது எங்கேயும் திறந்து இல்லை, அது மாதிரி கரெக்டா இருக்க வேண்டிய இடத்துல இருக்குது. உன் கண்ணி அங்க போகுது?
என் கண்ணு அங்கதான் போகும்.
அடே டோரி கண்ணா. ஓ ஆ டோரி கண்ணை வாங்குற போறெல்லாம் உனக்குது.
நான் தான் டோரி கண்ணா. டோரி கண்ணை வீட்டுல படுத்து டோரி கண்ணை வீட்டுல படுத்து
வாங்க ஐயா. ஓஹோ ஓ டாப்பரு.
போடிச்சு அப்படியா?
ஏய் என்னடா பண்ணுவ? நல்லதா கேளாம். ஏன் அங்கே உட்காந்து கேட்குற? வேகமா கேளாம். வாங்க ஐயா வணக்கம்.
வணக்கம்மா.
இந்த வணக்கம் உனக்கு ஒரு தகுதியான வணக்கமாகட்டும்.
ஆ ஓ
தம்பி, இது என்னடா ஊரு?
பாண்டிச்சேரி பக்கம் மதிக்கடிப்பட்டு.
ஏ முடிக்கார கம்யூனிட்டி
ஏய், அதெல்லாம் குவார்டருக்கு கம்மியான விலையா இருக்கிறாங்க.
நீங்க சொல்ற நீங்க சொன்ன பிரகாரமே வாரத்துக்கு ஒரு நாள் பாண்டிச்சேரி பக்கம் வந்து மாட்டிக்குது. என்ன பண்ணுவோம், உங்களுக்கு கொண்டாட்டமா போச்சு.
அங்க போனாதான் சரக்கு விலை கம்மியா இருக்கும்.
என் மாமன் அது மாதிரி தான் வாங்கி டாடா ஏசியில் வச்சு மாட்டை வச்சுங்க எல்லாம் கும்பலா.
ஒன்னி மாட்டை வச்சிருப்பாங்க, ஒன்னி மாட்டை வச்சிருப்பாங்கடியா.
காரு மிஞ்சம் கந்துலுலா என்னதான்டா? ஆ அவன் பேக்கில் வாங்கி துருக்கிறது உங்க கதையெல்லாம் என்ன விடிஞ்சு பேசிக்கிறேன் உங்க கதையை.
எங்க நாங்களா மாட்டுறாளா? நாங்களா மாட்டுறால?
ஓ நீங்க மாட்டி விட்டு எஸ்கேப் போயினேக்கிறானுவ.
ரெண்டாள் கூடயே வச்சுக்கிறோம். அதுக்கிட்டே இறங்கிக்கிட்டீங்கன்னா இறக்கி தட்டு வழுவ.
ஆ ஓ
ஏய், முதுகுல அடிச்சா பிச்சிருவேன்.
முதுகுலே அடி.
பாவம் புள்ள. தம்பி அது போல மாணிக்க வீணையே மரகத பதமே வைரத்தில் சொரிந்த மலரே.
ஓ போகட்டும். தோன்றிய மனமே.
ஆ என்ன மூச்சு பிடிக்க கத்திட்டு கிடக்குற என்னடாங்க?
அப்புறம் நான் எதுக்கு மூச்சு பிடிக்க கத்தணும்?
ஏன்?
முழுசா சொல்ற கம்யூனிட்டி.
நீ நீ செத்த நேரம் அப்படி வந்து ஆட்டிட்டு போடுவ.
ஓ
விடி விடி நிக்கணும் நானு.
பாரு எல்லாத்துக்கும் சிரிப்பு அவன் எது சொன்னாலும்
அப்புறம் தான்.
நல்ல பையன். பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. தம்பி மாணிக்க வீணையே மரகத பதமே வைரத்தில் சொரிந்த மலரே, மங்க மாமுனிவர் மாபிள சிவந்த வெளியே மாலை சிவந்த செல்வியே, ஆலை பொன் பருவத்திலே அரியாசனத்திலே அரியா பருவத்திலே என்ன அரசால விட்ட தேவி, ஓம் எனும் எழுத்திலே ரீமேனும் பிரமண தந்த காளி.
ஓ சொரிந்த மலரே, செல்வியை அரசால வைத்த தேவி. ஆமா,
இதுக்கு மூன்றுக்கு ஏதாச்சும் விளக்கம் தெரியுமா?
அது தெரிஞ்ச ஓனாடுறான். அப்படி கிளம்பாது அரியா புள்ள.
ஏய் என் மாமன் இருக்கிறான், அவன் என்னடா சொல்ற கண்டு.
அது தெரிஞ்ச ஓவேஸ்த நாடுறான்.
ஓ இதுக்கு மூன்றுக்கு ஏதாச்சும் விளக்கம் தெரியுமா?
எதுக்கு விடி விடி நான் உத வாங்கிட்டு கிடக்குறேன்? எனக்கு தெரியாது.
தெரியாதா? தம்பி, சத்தியலோகத்திலே வாசம் செய்து வரக்கூடிய சதுர்முகம் படைச்ச பிரம்மதேவனுடைய மனைவி கலைவாணி அம்மா இருக்கிறாங்க பார்.
ஓ ஆமா ஆமா
அந்த அம்மாவுடைய கல்வியும் வைகுந்தத்திலே வாசம் செய்து வரக்கூடிய ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி இருக்கிறாங்க பார்.
ஆமா.
யாரு?
யாரு?
ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி எம்பெருமான் பகவான்.
மூ ஆமா ஆமா.
அவர் மார்பில் தங்கக்கூடியவள் யார்?
மலர் மகே மகாலட்சுமி.
மலர்மங்கை மகாலட்சுமி.
ஆமா.
அந்த அம்மாவுடைய செல்வமும் கைலாயத்திலே வாசம் செய்து வரக்கூடிய ஸ்ரீ யாரு?
செல்வமோ
முக்கந்தாரி பரமக்கடவுள் இருக்கிறார் பார்.
ஆமா, பரமக்கடவுள்.
யாரு? பரமக்கடவுள்.
ஆமா, ஆ
அவருடைய சரீரத்தில் இடபாகம் பேர் பாதி இடபாகம் தான் தம்பி.
ஓ,
அவருடைய சரீரத்தில் தான் என்ன
சரீரம் உடம்பு தானே?
போய் கேட்டணும். இதோ உட்காந்துக்கிறார் கேள. காத்தாடி காட்டுக்குள்ள கூத்தாடி வேஷம் போட்டு காட விட்டாலே பொம்மாலாட்டம், ஒன்றோடு ஒன்று நோட்டம், கதை மூடிந்தால் ஓட்டம், ஆறாரோ ஆரோ என்று அன்னையார் சொன்ன வார்த்தை யாருக்கும் தெரியாத கோட்டம் கோட்டம் கோட்டம்.
ஏ ஆத்தாடி காட்டுக்குள்ளே கூத்தாடி வேஷம் போட்டு ஆட வைத்தாரே பொம்மல்லாட்டம், ஒன்றோடு ஒன்று நோட்டம், காதை மூடிந்தால் ஓட்டம்.
ஆறாரோ
இங்கே ஆறாரோ ஆரோ என்று அன்னையால் சொன்ன வார்த்தை யாருக்கும் தெரியாத கோட்டம்.
அதான் அதுதான். இந்த கூத்தாடி கூண்டுக்குள்ள ஐந்து பூதம் இருந்து ஆல மீரட்டு ஒரு பூதம், ஒன்றோடு ஒன்று வாதம், கதை மூடிந்தால் பிரேதம். மூன்று ஆங்காரர் வீரர் வந்து சாயங்காலம் வாடா என்றால் யார நம்ப போகும் இந்த சேதம் சேதம்.
இந்த காத்தாடி கூட்டுக்குள்ளே ஐந்து பூதம் இருந்து காலை நேரத்தில் ஒரு பூதம், ஒன்றோடு ஒன்று வாதம், காதை மூடிந்தால் இது பிரேதம்.
மூன்று
மூன்று ஆங்கார வீரர்கள் வந்து
சாயங்காலம் வாடா என்றால் யாரை நம்ப போகும்?
யாரை
தம்பி, இந்த கூத்தாடி கூண்டுக்குள்ள
ஓ
ஆமா ஆமா
ஐந்து பஞ்சபூதம் என்னென்னடா நினைக்குது? உனக்கு ஒட்டகத்துக்கு போலாமா? உனக்கு
ஆமா. அது ஒண்ணு கோட்டை கடைக்கு போலாம் நினைக்கும், ஒண்ணு கல்லு கடைக்கு போலாம் நினைக்கும், ஒண்ணு
போ
நினைக்க
சேர்றானுக்கு.
கருவாட்டு கடைக்கு போலாம் நினைக்கும், ஒண்ணு பொண்ணு தேடி போலாமான்னு நினைக்கும்.
ஆ நினைக்க.
டேய் டேய் நிறுத்துங்கடா. இந்த அஞ்சு பஞ்சபூதம் இது மட்டும் தான் நினைக்குமா?
ஆமா,
நானும் அஞ்சுத்துக்கு அஞ்சு பதில் சொல்லிட்டேன்.
இது நல்லது நினைக்காதா?
கிடையாது.
என்கிட்ட இது எப்பயுமே நினைக்காது, எப்பயுமே சாராய கடை தான் தேடும்.
என்னது
ஆமா.
காரு முஞ்ச கந்தில் ராணி சுத்தமா வடிகட்டுல கந்தில் நீ. அது மூஞ்ச பாரு நல்லா.
ஏய்
இதாட்டம் அதாட்டம். டேய் அது எங்க இருக்குது? உன் மாமா கிட்ட. டேய் இந்த ஐந்து பஞ்சபூதம் அது மட்டும் தான் நினைக்குமா?
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆமா, நடக்காது நடக்காதுமா, நடக்காது
நல்லது நினைக்காதா? நல்லது நினைக்காவிட்டா இப்பேற்பட்ட திருவிழா நடக்குமா? முருகப்பெருமானுக்கு நடக்குமா? வேற எதுவுமே நினைக்காதா? நல்லது நினைக்காவிட்டால் முருகப்பெருமானுக்கு கூத்து நடக்குமா தம்பி?
ஆ நடக்காது, நடக்கவே நடக்காது.
நடக்கவே நடக்காது. ஆங்காரர் வீரர் யார் யாரு?
யார் யாரு எனக்கு தெரியாது அதெல்லாம்.
நீயே சொல்லு.
தம்பி தெரியலையா? ஆங்காரர் வீரர் யாரு தெரியலையா?
யாரு தெரியலமா?
சித்ராபுத்திர யமதர்மன்.
ஆமா.
யமதர்மன் வந்து தம்பி பாலமுருகா, உன் பேர் கரெக்டா அந்த இடத்துல தான் வந்துச்சு, மணல் ஞாபகம் இல்லடா.
ஆ ஓ ஆ ஆ வரல.
பாலமுருகா உன்னுடைய கணக்கு இந்த லைட் மரத்துக்கிட்ட முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு யமலாபுரிக்கு சாம்பலாபுரிக்கு யமதர்மனாகப்பட்ட உயிரை பிடிப்பதற்காக இப்ப வந்து விட்டானா?
ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயோ நான் போக மாட்டேன், யாருக்கிட்ட தாளக்கார்ட்ட சொல்லிட்டு வரேன், மந்திரக்கார்ட்ட சொல்லிட்டு வரேன், என் பொண்டாட்டிகிட்ட சொல்லிட்டு வரேன், பாப்பா கிட்ட சொல்லிட்டு வரேன், சொந்தக்காரர்கிட்ட சொல்லிட்டு வரேன், இந்த ஊர் மக்கள் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு வரேன், யமதர்மராஜா ஒரு பத்து நிமிஷம் நில்லுங்க அப்படின்னு சொன்னா யமதர்மன் நிப்பானா?
ஆ ஆறு மாசம் ஆயிருக்குண்டி போயிருந்தேனா.
எங்க அதெல்லாம் போக மாட்டேன், நல்லா இருப்படா.
கேட்ட கேள்விக்கு தக்க பதில் சொல்ல
ஆ ஆ
சொல்லுடா. யமதர்ம வந்து கேட்ட கூப்பிட்டானா போவதற்கு முடியுமா?
ஆ அது எப்படி போகாம இருக்க முடியும்?
முடியாது முடியாது சொல்றா.
ஏன் லஞ்சம் வாங்க.
அது எப்படி போகாம இருக்க முடியும்?
ஆமாய்யா.
ஆ
அவர் கூப்பிட்ட உடனே போய் தான் ஆகணும்.
லஞ்சம் வாங்க.
போய் உலகத்துல லஞ்சம் வாங்காத கடவுள் யாரு?
ஆ வயிறு வேதி.
ரெண்டு ஆளு தான், ரெண்டே ஆளு. ஒன்னு யம தர்மன்,
ரெண்டு ஆளு.
ஆ
இன்னொருத்தர் மண்டலேஸ்வரர்.
ஆமா.
சனீஸ்வர தேவன்
அதான் அப்படி போடுறான்.
அதை பேரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தானே.
ஆ தம்பி, யம தர்மம் மட்டும்தான் லஞ்சம் வாங்காத ஒரே ஆளு.
ஓ ஆமா ஆமா ஆமா.
இல்ல நாம யம தர்மம் லஞ்சம் வாங்குற மாதிரியா இருந்தா இவங்க யாராச்சும் போவாங்கன்ற, நான் போவேன்.
ஆ ஆ நான் தரேன் பத்தாயிரம், நான் தரேன் இருபதாயிரம், என் உயிரை மட்டும் எடுக்காத.
எடுக்காத, நீ போவன்ற போக முடியாது.
ஓசில ஓசில வண்டி வாங்கிட்டு போய் புல்லட்ல கீரில் காலை வச்சுட்டு போய் இருபதாயிரம் தெண்டை கட்டுற கம்மியாக்கி பத்து நாளைக்கு பாஞ்சு நாளைக்கு ஆட்டுறான்னா தானே கட்ட முடியும்.
லஞ்சம்
வண்டி ஓட்ட தெரிஞ்சா ஓட்டணும், இல்லைன்னா விட்டு போகணும். கீரை வச்சு அழுத்திட்டே போனாக்கே அப்புறம் வண்டி போவாது.
அரே பள்ளத்துல மாட்டிச்சிட்டு வண்டி வேற ஓட்ட வச்சுட்டு போடி.
மாட்டும்டா உனக்கு பைக் ஓட்டுற கம்மியாட்டி அந்த மாதிரி ஓட்டுற.
சிரிச்சுக்கிட.
பைக் இல்ல டாடா ஏஸ் போடி.
ஆமா, யமதர்ம வந்து கூட்டு போவதற்கு முடியுமா?
ஆ அது எப்படிமா வச்சிருந்தாலும் சரிதான், அட்ட நிமிஷத்துல கூட்டம் கிளம்பிடணும் கிளம்பிடணும்.
எவ்வளவு சொத்து சோகம் வச்சிருந்தாலும் போவாம இருக்க முடியுமா? கணக்கு முடிஞ்சா போயிடணும். வட்டமிடு ராஜாலி மாடபூராவை கண்டு வந்த வேடுவன் கூறி பார்க்க, மறைவன் உடல் வேர்க்க, இறைவன் அதை காக்க, காலில் அரவம் தீண்டி மேல குறி தவறி ராஜாலி உயிர் அது போக போக போக.
ஏ வட்டம் மேடுறாஜாதி மாடப்பூராவை கண்டு வந்து வேடுவன் கூறி பார்க்க மறைவன் உடல் வேர்க்க இறைவன் அதை காக்க. அப்போ காலில் அரவம் தீண்டி மேலே கூறி தவாரி அந்த ராஜாதி உயிர் போக.
தம்பி, வட்டமிடு ராஜாளி மாடப்புறாவை கண்டு வந்த வேடுவன் குறி பார்க்க, மறைவன் உடல் வேர்க்க, இறைவன் அதை காக்க, காலில் அரவம் தீண்டி மேலே குறித்தவரி வந்த ராஜாளி உயிர் அது போக.
ஓ ஆ கண்டு பார்க்க வேர்க்க காக்க தீண்டி ஆமா போக.
ராஜாளி பச்சை தான் பச்சைகளுக்கு தான் உயர்ந்த பட்சி.
இதற்கு விளக்கு
ஆமா ஆமா.
ஒரு பட்சி என்று சொல்லக்கூடியதென்றால் பறக்கக்கூடிய பட்சியிலே ரஜாலி பச்சை எல்லா
ஆ ஆ
நான்றவா
பட்சிக்கும் உயர்ந்த பட்சி.
உயர்ந்த பட்சி
ஏதாச்சும் விளக்கம் தெரியுமா இதுக்கு?
புரியுதா?
ஏதாச்சும் விளக்கம் தெரியுமா?
எனக்கு தெரியாது.
தெரியாது. அதோ ஒரு ஆழ விருட்சமாகப்பட்டது இருக்குது.
ஆமா.
அந்த ஆழ அந்த ஆழ விருட்சமாகப்பட்டது.
ஏய்.
அந்த ஆழ விருட்சத்தின் மேலே ஒரு அழகான மாடப்புறா ஒண்ணு அமர்ந்திருக்குது.
ஆமா. ஓ, புறா உக்காந்துருக்குது.
ஆமா, அந்த மாடப்புறா அமர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ
அந்த வேடுவனாகப்பட்டவன், அடடா இப்பேற்பட்ட மாடப்புறாவை நம்ம இன்னைக்கு அடிச்சு சாப்பிடுறோம்டா, எவ்வளவு அழகா அமர்ந்திருக்குது.
சாப்பிட வேண்டும். ஆமா.
ஏன்னு கேட்டனா, அந்த மாடப்புறா வந்து அமர்ந்து உட்கார்ந்து இருக்கும் போது அடிச்சு சாப்பிட்டா சாப்பிடக்கூடாது.
ஆ ஆ
சாப்பிட்டா அவனுக்கு பாவம்.
ஆமா.
அங்க ஏன் பேசுற? பேசாதிரு. மெத்த மேல யாரா பேசுறாங்க, பேசாதேமா, பேசாதிரு.
ஏக்கா.
உட்கார்ந்து இருக்கும் போது அடிச்சு சாப்பிட்டா அது பாவம்.
ஆமா.
ஆமா, இந்த பட்சிகளுக்கெல்லாம் தலைவர் யாரு?
யாரு?
ரஜாலி பச்சி.
ரகாலி பச்சி.
இப்பதானே சொல்லிட்டு போனாரு.
ரஜாலி சொல்லு.
என்னது?
ரஜாலி.
ரஜாலி.
ரஜாலி பட்சி.
ஆ ஆ ஆ
அந்த ரஜாலி பட்சி கிட்ட எந்த ஒரு ஜீவராசிக்குமே தப்பிக்க முடியாது.
ஆமா.
அந்த வட்டம் போட்டுக்கொண்டே இருக்குது.
ஆமா.
எப்படா இந்த மாடப்புறா மேல பறக்கும், நான் அதை அடிச்சு நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்குது.
ஆ ஆமா. ஆமா. பார்த்துக்கிட்டே இருக்குது.
ஆமா,
அது எப்போ பறக்கும்?
கீழே வேடுவன், கீழே வேடுவன்
மேல எப்ப பறக்கும் அப்படின்னு சொல்லி
ஆ
அந்த புறாவை பார்த்து அம்பு தொடுக்கலாம் என்று குறி வச்சுக்கிட்டு இருக்கிறான்.
அம்பை தொடுத்து கொண்டே இருக்கிறான். என்ன கறி வைக்கிறார் அவரு?
ஆ ஆமா.
அம்பை தொடுத்து கொண்டு இருக்கிறார். அடடா, மறைவன் வந்து பாக்குறாராம்.
ஆமா.
மறைவன்னா யாரு?
யாரு?
யமதர்மன்.
ஆமா.
யமதர்மனாகப்பட்டவன், அடடா இந்த மாடப்புய புறாவுடைய உயிர் பாகப்பட்டது பிரிய போகிறது, சாம்பலாபுரிக்கு எடுத்து செல்லலாம் அப்படின்னு யமதர்மன் வந்து பாக்குறாராம்.
ஆ பிரிய போகிறது. ஆமா. ஆமா.
அந்த நேரத்துல அந்த மாடப்புறா என்னடா நினைச்சதா, முருகா அண்டு வேகமா, முருகா என்னுடைய உயிராகப்பட்டது பிரிந்துவிடும் போல இருக்குதே முருகா, என்னுடைய உயிரை நீ தான் காப்பாத்தணும் அப்படின்னு
ஆ முருகா முருகா ஆமா. ஆ காப்பாத்தணும்.
மேல பறந்தா ரஜாலி பச்சை அடிச்சு கொண்டுடும்.
சொல்லி கண்ணம்
அடிச்சிரும்.
கீழே வேடுவன் குறி வைக்கிறான்.
குறி வச்சா இவன் மாத்துருவான்.
என் உயிரை நீதான் காப்பாத்தணும் தமிழ் கடவுளே, ஏ
தமிழ் கடவுளே
முருகா
முருகப்பெருமானே, வேகனாண்டு
முருக பெருமானே வாரி உள்ள நீ
சொல்லி கொடுக்காங்க அவங்க. முருகா என்னுடைய கை கட்டாத கை
ஒத்துக்க.
ஆ ஆ
கட்டாத கை கட்டாத ஒண்ணு இல்லை இல்ல.
ஆ
அந்த மாடப்புறாவாகப்பட்டது முருகா
ஆ
முருகா
என்னுடைய உயிராகப்பட்டது பிரிந்து விடும் போல இருக்குது.
போய் இருக்கிறது அடிச்சிடும், வேணும் கையில மாட்டிக்குவோம், அடிச்சிருவான்.
மேல பறந்தா ரஜாலி அடிச்சிரும், கீழே பறந்தா வேடும் அடிச்சிரும், வேடும் அடிச்சிருவான். நான் என்னதான் பண்றது, திக்கற்ற பாவி ஆகிவிட்டேன் முருகா முருகா அங்க வாடா முருகான்னு சொல்லி கண்ணை மூடுனதுமே ஒண்ணு இல்லடா வந்து நில்றான்.
முருகா. ஆ ஆமா ஆமா.
முருகான்னு சொல்லி கண்ணை மூடுதே. இந்த முருகருக்கு என்ன வாகனம்?
ஆ ஆ மயில் வாகனம்.
பரவாயில்ல சொல்லிட்டு இருக்கிறானே, மயில் வாகனம்.
ஆமா.
முரு அந்த மயிலுக்கு கீழே என்ன இருந்துச்சு?
ஆ பாம்பு.
பாம்பு.
ஆ ஆமா.
முருகான்னு கூப்பிட்டு இந்த காலை தூக்கிச்சு பாரு, சர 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 சரன்னு வந்து வேடுவன் காலை தட்டிச்சான்.
கால் போட்டுருச்சு, ஒரே போடு.
கொத்திருச்சு.
ஒரே போடு போட்டுச்சான்.
ஆ ஆ
அப்ப இந்த அம்பாகப்பட்டது வேடுவன் வேடு தொடுத்திருந்தான் பாரு அம்ப.
ஆ
இந்த குறிய பானமாகப்பட்டது எங்க பறிச்சுதான்?
எங்க?
ரஜாலி பட்சி மேல போய் பறிச்சு.
ரஜாலி பச்சை மேல போட்டு அடிச்சுது.
அப்ப இந்த உலகத்துல இந்த உலகத்துல கடவுள் இருக்கிறாரு.
ஆ உலகத்துல ஆமா.
கடவுள் இல்லைன்னு சொன்ன அந்த எப்படி ரஜாலி பட்சி மேல போய் அடிச்சிருச்சு.
ஆமா ஆமா. ஆமா.
அப்ப அந்த யமதர்மனாகப்பட்டவன் உடல் வேர்த்து போச்சான்.
ஆ வேர்த்துச்சு. ஆ ஆ வேர்த்து போச்சு எமனுக்கு.
அந்த உடலாகப்பட்டது வேர்த்து போச்சான் யமதர்மனுக்கு.
ஆ
அப்பதான் நினைச்சான அந்த யமதர்மன், இந்த உலகத்துல கடவுள் இருக்கிறான், கடவுள் இல்லைன்னு சொன்னா இப்ப அழகா உட்கார்ந்து கூத்து பாக்குறாங்க.
என்னன்னு இருக்கிறா. ஆமா,
முருகப்பெருமானுக்கு திருவிழா செய்வாங்களா?
இந்த மனசு ஒத்துமையெல்லாம் யார் செய்வா திருவிழா?
இந்த பாட்டு யார எழுதுந்து?
யாரு?
பாட்டகமா நடேசன் பூட்டகமா எழுதி வைத்தார்.
ஆ
நீ புண்ணியம் செய்திருந்தா நம்பு.
வாங்கறியா போடி, வாங்கறியா போடா, போடா, அதை வாங்கறியா?
ஆ
அதே ஒரு இதை பாட்டகம்,
பாட்டகமாய் நடேசன் பூட்டகமாய் எழுதி புண்ணியம் செய்திருந்தாய் நம்பு, அழிந்து விடும் தும்பு வருவதையா வம்பு. ஆறுமுக கடவுள் உண்டு, ஆதரிக்க ஆளும் உண்டு, அனுதினமும் தொழுதிடுவேன் நின்று நின்று நின்று.
இதை பாட்டகமாய் நாடேசன் கூட்டகமாய் பாடி வைத்தார்.
புண்ணியம்.
புண்ணியோ செய்து இருந்தால் நம்பு, இல்லாது விட்டால் வம்பு, ஆனந்து விடும் கொம்பு. அப்போ ஆறுமுக தெய்வம் உண்டு, ஆதரிக்க வேணும் என்று அழுது தொழுதாராம் என்று.